Kallakurichi யில் விஷசாராயம் குடித்து இதுவரை 39 பேர் உயிரிழந்துள்ள சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே உலுக்கியுள்ள நிலையில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் மன வேதனையோடு வருத்தத்துடன் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த சம்பவத்திற்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் அதனை இரும்புக்கரம் கொண்டு அடக்குவேன் என்று அறிவித்திருந்த நிலையில் அவரது சமூக வலைதள பக்கத்தில் ஒரு வருத்தமான ஒரு பதிவை பதிவிட்டிருக்கின்றார். அந்த பதிவில் அவர் பதிவிட்டுள்ள செய்தி, என்னை மிகவும் வேதனைக்குள்ளாக்கியுள்ள kallakurichi நிகழ்வு நிகழ்ந்திருக்க கூடாத ஒன்று. எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் அத்தனையும் கண்காணித்து வருகின்றேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு உயர்தர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. உயிரிழந்தவர்களுடைய குடும்பங்களுக்கு நிதி உதவியும் அறிவித்திருக்கின்றார். மாண்புமிகு அமைச்சர்கள், உள்துறை செயலாளர், காவல்துறை இயக்குனர் உள்ளிட்டோர் நேரில் சென்று நடவடிக்கைகளை கண்காணிக்கின்றனர். இனி இதுபோன்ற சம்பவங்கள் தமிழ்நாட்டில் மீண்டும் நடைபெறாமல் இருக்க மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அரசுக்கு ஆலோசனைகளை வழங்கிட ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதியரசர் திரு பி. கோகுல்தாஸ் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைத்திட உத்தரவிட்டிருக்கின்றேன். இப்படி அவர் வெளியிட்டிருக்கின்ற செய்தி குறிப்பிலும் kallakurichi மாவட்டத்தில் மெத்தனால் கலந்த சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினருக்கு ஆறுதல் மற்றும் நிதியுதவி, சம்பவத்திற்கு காரணமானவர்கள் மீது கடும் நடவடிக்கை மற்றும் இது குறித்த அறிக்கை அளிக்க விசாரணை ஆணையம் அமைப்பு மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அந்த அறிவிப்பில் kallakurichi மாவட்டம் kallakurichi வட்டம் கருணாபுரம் காலனியில் மெத்தனால் கலந்த சாராயம் அருந்தியதால் 34 நபர்கள் உயிரிழந்துள்ளனர் என்ற செய்தியை கேட்டு மிகவும் வேதனையும் அதிர்ச்சியும் அடைந்தேன். இச்சம்பவத்தில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளித்திட அறிவுறுத்தியுள்ளதோடு பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க மாண்புமிகு நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு எ.வ. வேலு மற்றும் மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு masubramanian அவர்கள் நேற்று அனுப்பி வைக்கப்பட்டனர். இதைத் தொடர்ந்து மீண்டும் இன்று அவர்களுடன் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களும் Kallakurichi க்கு சென்றுள்ளனர். இதுவரை இச்சம்பவத்தில் விஷச்சாராய விற்பனையில் தொடர்புடைய 4 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மேலும் இதில் தீவிர விசாரணை மேற்கொண்டு குறிப்பாக விஷசாராயம் தயாரிக்க மெத்தனாலை வழங்கியவர்களையும் கண்டறிந்து அவர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இச்சம்பவம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட காவல்துறை அலுவலர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் பணியிட மாறுதல் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இது குறித்து தீர விசாரிக்கவும் உரிய மேல் நடவடிக்கை எடுக்கும் பொருட்டும் இவ்வழக்கு சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதோடு உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினருக்கு தலா 10 லட்சம் ரூபாயும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா tamilnadu முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கவும் உத்தரவிட்டுள்ளேன்.
50,000 ரூபாயும்
இச்சம்பவம் தொடர்பாக இன்று அமைச்சர் பெருமக்கள், தலைமை செயலாளர், உள்துறை செயலாளர், காவல்துறை இயக்குனர், கூடுதல் காவல்துறை இயக்குனர், மதுவிலக்கு அமலாக்க பிரிவு, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அலுவலர்கள், kallakurichi மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட அலுவலர்களுடன் கலந்தாலோசித்து கீழ்கண்ட நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று நான் அவர்களுக்கு உத்தரவிட்டுள்ளேன். மெத்தனால் கலந்த விஷசாராய உற்பத்தியிலும் விற்பனையிலும் ஈடுபட்ட அனைவரும் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்றும், சம்பவத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள மெத்தனால் இருப்பை முழுமையாக கண்டறிந்து அவற்றை கைப்பற்றி அழித்திடவும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளேன். மேலும் விஷசாராய உற்பத்திக்கு பயன்படுத்தப்பட்ட மெத்தனால் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது என்பதற்கான மூல காரணத்தையும் காவல்துறையினர் கண்டுபிடிக்க அறிவுறுத்தியுள்ளேன். மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையை பொறுத்தவரையில் kallakurichi அரசு மருத்துவமனை, pondichery ஜிப்மர் மருத்துவமனை, சேலம் மற்றும் விழுப்புரம் மருத்துவமனைகளில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ள நபர்களின் உடல்நிலை தொடர்ந்து கண்காணிக்கப்பட வேண்டும் என்றும் அங்கு அவர்களுக்கு தேவையான சிறப்பு சிகிச்சை வழங்கப்படுவது உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளேன். உள்துறை முதன்மை செயலாளர் மற்றும் காவல்துறை இயக்குனர் ஆகியோர் kallakurichi மாவட்டத்திற்கு உடனடியாக சென்று சம்பவம் குறித்து ஆய்வு மேற்கொண்டு அறிக்கை ஒன்றினை 2 தினங்களில் வழங்குவார்கள். kallakurichi மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள இச்சம்பவம் தொடர்பாக முழுமையான விசாரணை மேற்கொண்டு இது நிகழ்ந்ததற்கான அனைத்து காரணிகளையும் கண்டறியவும், எதிர்வரும் காலங்களில் இதுபோன்ற சம்பவங்கள் tamilnadu டில் மீண்டும் நடைபெறாமல் இருக்க மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அரசுக்கு ஆலோசனைகளை வழங்கிடவும் ஓய்வு பெற்ற நீதிமன்ற நீதியரசர் திரு பி. கோகுல்தாஸ் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைத்திட உத்தரவிட்டுள்ளேன். இந்த ஆணையம் சம்பவம் குறித்து முழுமையாக விசாரித்து தனது பரிந்துரைகளை 3 மாதங்களுக்குள் வழங்கும் என்றும் அந்த அறிவிப்பில் tamilnadu டின் முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்.